Hi hello friends, வணக்கம். நான் Murugar கோயில் போகிறேன் chennai யில். அது எந்த கோயில் சொல்லிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் தெரியும். இந்த Ontimevlogல போடுற எல்லா வீடியோஸும் மறக்காமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோவில் போவோம். இப்போது பாரிஸ் தான் வந்திருக்கேன். இந்த கோயில் பாரிஸில் தான் இருக்குது, Murugar கோயில். நான் இப்போ அந்த கோயில் தான் போயிட்டுருக்கேன். வாங்க கோயிலை போய் காட்டுறேன் உங்களுக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு வந்தாச்சு. கந்தசாமி கோயில் பாரிஸில் இருக்குது, கந்தக்கோட்டைன்னு வாங்க. chennai யில் பெரிய Murugar கோயில்லாம் இந்த கோயில் தான் சொல்லுவாங்க. இப்போ அந்த கோயில் தான் வந்திருக்கேன். வாங்க உள்ளே போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு கோயிலோட ஹிஸ்ட்ரி நான் முழுசாக சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும்.
தமிழ் கடவுள் Murugar சொன்னாலே ஆறு படை வீடு கோயில் தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அது தவிர்த்து chennai யில் முக்கியமான கோயில் Murugar உக்கு இருக்குது. வடபழனி Murugar கோயில் முக்கியமான கோயில். அதுக்கு அடுத்ததாக இன்னொரு கோயிலும் இருக்குது பிராட்வேல, பாரிஸில் கந்தசாமி கோயில், கந்தக்கோட்டைன்னு சொல்லுவாங்க இந்த கோயில். நான் இப்போது இந்த கோயில் தான் வந்திருக்கேன்.
கந்தக்கோட்டம் அழைக்கப்படுற கந்தசாமி கோயிலில் மகா கும்பாபிஷேகம் நடக்க போகுதுங்க. இப்போ நீங்கள் பத்திரிக்கை தான் பார்க்குறீங்க இந்த வீடியோவில். என்ன கும்பாபிஷேகம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பதினாறாம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை sixteen seven twenty twenty five Wednesday அன்னைக்கு morning ten fifteen to eleven thirty காலையில் பத்தே கால்லேருந்து பதினொன்றரைக்குள்ள மகா கும்பாபிஷேகம் இந்த கந்தசாமி கோயில் நடக்க போகுதுங்க புதன்கிழமை. chennai யில் பிராட்வேல இருக்கிற கந்தக்கோட்டம் அழைக்கப்படுற கந்தசாமி கோயிலில் மகா கும்பாபிஷேகம் நடக்க போகுதுங்க. நீங்கள் எல்லாருமே chennai யில் வசிக்கிறவங்க இந்த கந்தசாமி மகா கும்பாபிஷேகத்துக்கு கலந்துக்கோங்க. பரிபூர்ண Murugar ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்குங்க. ஜூலை பத்தாம் தேதியிலேருந்து பதினாறாம் தேதி கும்பாபிஷேகத்துக்கு வரைக்கும் நிறைய யாகங்கள் பூஜைகள்லாம் இந்த கந்தசாமி கோயிலில் போயிட்டுருக்கு வெகு விமர்சையா. நீங்கள் எல்லாரும் இந்த மகா கும்பாபிஷேகத்துக்கு கலந்து கொள்ளுங்க. அப்போதான் Murugan உடைய அருள் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும்.
இப்போ நம்ம கந்தசாமி கந்தக்கோட்டை கோயிலுடைய வரலாறு பார்ப்போம். ரெண்டு முருக பக்தர் வந்து கிருத்திகை கிருத்திகை அன்னைக்கு chennai யிலேருந்து திருப்பூர் வரைக்கும் நடந்து போயிட்டு பாதிரியத்தை போயிட்டு Murugar தரிசிக்க போவாங்க. அப்போது ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி மூணாம் வருஷம் மார்கழி மாதம் கார்த்திகை அன்னைக்கு இந்த ரெண்டு முருக பக்தர் வந்து திருப்பூர்லேருந்து Murugar தரிசனம் பண்ணிட்டு chennai க்கு வரப்போ ரொம்ப அசதியாக இருக்குது, அவங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. அப்போ வந்து அவங்க செங்கண்மால் ஈஸ்வரன் கோயில் பழைய மகாபலிபுரம் ரோட்டில் இருக்கிற அந்த சிவன் கோயிலில் குளக்கரையில் ஓரமாக உட்காந்து படுத்திருக்காங்க, ரொம்ப டயர்டாக இருக்குன்ட்டு. அப்போது அந்த ரெண்டு முருக பக்தருக்கும் ஒரே டைமில் ஒரு கனவு வந்திருக்கு. அந்த கனவுல வந்து பக்கத்தில் புற்று இருக்குது, அந்த புற்றுக்கு கீழே Murugar சிலை இருக்குது. அதை ரெண்டு பேரும் எடுத்து chennai யில் என்னைய தூக்கிட்டு வந்து ஒரு இடத்துல வைங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்டா சொல்லி ரெண்டு பேரும் எழுந்து பார்த்துக்கிறப்போ ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க, ரெண்டு முருக பக்தரும். அப்போ ரெண்டு பேரும் தெரிஞ்சிருக்கு ஒரே கனவு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. அது பக்கத்தில் தேடியிருக்காங்க, ஒரு புற்று இருக்குது. புற்று கீழே பார்த்தா அந்த கனவுல வந்த மாதிரியே ஒரு Murugar சிலை இருக்குது. அப்போ தான் தெரியுது Murugar வந்து கனவுல சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த Murugar சிலை எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஒரு இடத்துல வந்து அவங்களால வந்து அந்த Murugar சிலை ரொம்ப வெயிட்டாக தூக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வைக்கிறாங்க. அப்புறமா அந்த ரெண்டு முருக பக்தர்கள் அந்த சிலையை தூக்க பார்க்குறாங்க, அசைக்கவே முடியல. அப்போ தான் அவங்களுக்கு தெரியுது Murugar வந்து இங்கே மக்களுக்கு அருள் பாலிக்கணும்னு நினைக்கிறாரு. அதனால் அந்த ரெண்டு முருக பக்தர்கள் இங்கே ஒரு கோயில் அமைக்கிறாங்க. அந்த கோயில் தான் chennai யில் இருக்கிற கந்தக்கோட்டைன்னு அழைக்கப்படுற கந்தசாமி கோயில்.
ஓம் உத்தமா போற்றி, ஓம் உயிரே போற்றி, ஓம் உணர்வே போற்றி, ஓம் உமைய உமை பாலா போற்றி, ஓம் எளியோய் போற்றி, ஓம் எங்குணா போற்றி, ஓம் ஏகா போற்றி, ஓம் ஐயா போற்றி, ஓம் ஒளியே போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் கடம்பா போற்றி, ஓம் கருணாலயனே போற்றி, ஓம் கதி.
இந்த கோயிலில் லட்சார்ச்சனை பூஜை நடக்குங்க. நீங்கள் முந்நூறுரூவா காசை கட்டிட்டு லட்சார்ச்சனை பூஜையில் உட்காரணும். உற்சவர் சாமி வச்சுருப்பாங்க. அந்த உற்சவர் சாமி கிட்ட நம்ம அந்த பூஜையில் உட்கார நூற்றி எட்டு போற்றி சொல்லுவாங்க. அந்த பூஜையில் நம்ம கோரிக்கையை சுவாமிகிட்ட வச்சோம்னா கண்டிப்பாக நடக்கும்னு சொன்ன நம்பிக்கை இப்போ வரைக்கும் இருக்குது. இந்த லட்சார்ச்சனை பூஜை வந்து இந்த கோயிலில் அங்கங்கே உற்சவர் சாமியை வச்சு பூஜை பண்ணிகிட்டே இருக்காங்க. அவ்வளோ கூட்டம் இந்த லட்சார்ச்சனை பூஜைக்கு வராங்க. இந்த கோயிலில் சித்தி புத்தி விநாயகர் தனி சன்னதியாக இருக்கார். சரவண பொய்கை குளத்துக்கு பக்கத்தில் விநாயகர் சன்னதி இருக்குது. வலப்புறத்தில் லக்ஷ்மி தேவியும் இடப்புறத்தில் சரஸ்வதி தேவியும் சேர்த்து இங்கே விநாயகர் நம்ம பார்க்கலாம் தனி சன்னதியாக. இந்த கோயிலில் மூலவர் கந்தசாமி வந்து விரும்பி வந்ததால் தனித்து மக்களுக்கு காட்சியளிக்கிறாரு. அதுவும் இல்லாமல் ரொம்ப சிறிய அளவில் ரொம்ப அழகாக இந்த கோயிலை மூலவராக எல்லாருக்கும் அருள் பாலிக்கிறாரு. அப்புறமா மூலவர் Murugar உக்கு பக்கத்தில் சுந்தரேச சிவபெருமான் வந்து காட்சியளிக்கிறாரு மக்களுக்கு. அப்புறமா இந்த கோயிலில் நிறைய சன்னதிகள் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சரவண பொய்கை குளம். இந்த கந்தசாமி கோயிலில் இந்த சரவண பொய்கை குளத்தில் வந்து நிறைய மீன்கள் இருக்குது. இந்த வீடியோவில் இந்த சரவண பொய்கை குளத்தில் நிறைய மீன்கள் நீங்கள் பார்க்கலாம். மக்கள் வந்து இந்த மீனுக்கு பொறி போடுவாங்க.
நீங்கள் யாரெல்லாம் முருகருடைய ஆறு படை கோயிலுக்கு போயிருக்கீங்களோ மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா chennaiயில் கந்தக்கோட்டைன்னு அழைக்கப்படுற இந்த கந்தசாமி கோயிலுக்கு யாரெல்லாம் வந்திருக்கீங்களோ மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா இந்த வீடியோவுக்கு நீங்கள் லைக் பண்ணுங்கள். நான் இந்த வீடியோவில் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த கோயிலில் நிறைய இடத்துல லட்சார்ச்சனை பூஜை நடக்கும். நான் இப்போ அந்த பூஜையை உங்களுக்கு காட்டுறேன். இந்த பூஜையை நீங்கள் பாருங்கள், லட்சார்ச்சனை பூஜையை.
துர்லபாய நம துர்கமாம தீர்த்தாம துர்பேக்ஷாம திவ்யமண்டலாம துர்வதக்னாம துக்கக்னாம துராரிக்னாம ஜாமதேம துர்ஜயாய தேவசேனேஷாம துர்கேம துர்விக்ரம தம்பாம தத்தாம தேவர்ஷேம தேவக்யாம தெய்வசிந்தகாம துரந்தராம தர்மபராம தனதாம துதிவத்ராம தர்மேஷாம தர்மஹாத்ரக்யாம தன்வினே நம தர்மபராம தனாಧ್ಯக்ஷாம தனபதேம துதிமதேம துர்துர்பிஷாம தர்மஹேதேவ தர்மகுராம தர்மகிருதேம தர்மவிதேம துர்காம தாத்ரேம தீமதேம தர்மச்சாரண்யம தன்யம துர்யாம திருத்தவதாம நித்யோத்தமாமணி திருத்தாமணி நிர்லேபமணி சராத்மகாமணி சபத்யாமணி ராதாராமணி கலங்காமணி நிரஞ்சனாமணி மமாமணி நிரகங்காராமணி நிர்ஜரேஷாமணி சங்காமணி கமஸ்வாமணி கண்டகாமணி ராலம்பாமணி ஸ்வஸ்திபாமணி உத்பவாய நம நித்யாமணி கதகல்யாணமணி விகல்பாமணி ராஜராமணி திரேமணி தேவநாயக ரூபாமணி ராகாராம நதீசுதாய நம புரிந்த கன்யாரமணாம கபிஜதேம வரம பிரியாம பிரத்யக்ஷ மூர்த்தி பிரத்யக்ஷாம பரேஷாம பூர்ண புண்ணியதா புண்ணியாகரா புண்ணியரூபா புண்ணியா புண்ணிய பராயணம புண்ணியோதயாம பரஸ்மை ஜோதிஷேம புண்ணியகிருதேம புண்ணியவர்தன பரானந்தாம பரதராம புண்ணியகீர்த்தயேம புராதனாம ரசனரூப.
chennaiயில் முக்கியமான Murugar கோயிலில் இந்த கந்தசாமி கோயிலும் ஒன்று. இந்த கோயிலை நீங்கள் முருகர்கிட்ட ஒரு பிரார்த்தனை வச்சிங்கன்னா கண்டிப்பாக நிறைவேறும். இந்த கோயில் வராதவங்க கண்டிப்பாக இந்த கந்தசாமி கோயிலுக்கு வந்து சுவாமி தரிசனம் பண்ணுங்கள். நாங்கள் லட்சார்ச்சனைக்கு முந்நூறுரூவா பே பண்ணியிருந்தோம். அதுக்கு வந்து பிரசாதம் கொடுத்துருக்காங்க ஒரு பையில். அப்புறமா அறுநூற்றம்பது ரூபா காட்டினா உங்களுக்கு Murugar டாலர் தருவாங்க லட்சார்ச்சனை பூஜையில். இந்த பிரசாத பையில் என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. ஒரு ஸ்டீல் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறமா தேங்காய் பூ பழம் கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸில் பிரசாதம் கொடுத்துருக்காங்க, என்னன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. இந்த பிரசாதத்தில் என்ன இருக்குன்னா ஒரு பாக்கெட்டில் முறுக்கு தந்திருக்காங்க. அப்புறமா இன்னொரு பாக்கெட்டில் லட்டு தந்திருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கந்தக்கோட்டை கந்தசாமி கோயிலுக்கு வந்து Murugar தரிசனம் பண்ணியாச்சு நல்லபடியாக இந்த சஷ்டி அன்னைக்கு. உங்களுக்கு இந்த கந்தக்கோட்டை vlog video பிடிச்சிருந்தா Temple வீடியோ மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Tata, bye, see you.